வணக்கம். Makkal Sattam News. Salem Thathakapatti மேட்டுத்தெரு மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு மற்றும் உயிர்மை தமிழ் சங்கம் பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் சர்வதேச தந்தையர் தினவிழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியை சரளா வரவேற்புரையாற்றினார். சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் தலைமை வகித்து பேசினார். அப்போது அவர், பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் சேலம் தாதகாப்பட்டி மேட்டுத்தெரு நடுநிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என கேட்டு கோரிக்கை மனு அளித்துள்ளனர். நிச்சயம் இப்பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த நடவடிக்கை எடுப்பேன். தமிழர்கள் இயல்பாகவே தந்தையை, மூத்தோரை மதிக்கும் பண்பு உடையவர்களாக உள்ளோம். எனினும் தந்தையை போற்றும் வகையில் ஏற்பாடு செய்துள்ள இந்நிகழ்ச்சியை பாராட்டுகிறேன் என பேசினார். இதில் கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவர் அசோகன், சேலம் தாதகாப்பட்டி திமுக பகுதி செயலாளர் ஏ எஸ் சரவணன், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் கோல்டு தேவா என்கிற தேவராஜ், ஐம்பத்தைந்தாவது கோட்ட மாமன்ற உறுப்பினர் தனலட்சுமி சதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உயிர்மை தமிழ் சங்க மாநில தலைவர் சேலத்து பாரதி சொல்லரசர், மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாநில இளைஞரணி நிர்வாக செயலாளர் ஆர் வி பாபு, திருவள்ளுவர் பெருமன்ற தலைவர் காளி தங்கதுரை, தன்னம்பிக்கை பேச்சாளர் ரேஷ்மா ஆகியோர் பேசினார்கள். சேலம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சீனிவாசன், கோபால், கனிமொழி கணேசன், பி டி அசோகன், உடற்பயிற்சி ஆசான் பொன் சடையன், வேதமூர்த்தி, பாலு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். முடிவில் கோட்ட செயலாளர் ஜீவானந்தம் நன்றி கூறினார். இதில் பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
முற்றல் களையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஊறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தன்னை நல்கிய குளிநிரல நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்கின்ற புரட்சி கவிஞர் வார்த்தையை கவிதையை சொல்லி எனது சிற்றுரையை தொடங்குகிறேன். இங்கே நடந்து கொண்டிருக்கிறது நம்முடைய சர்வதேச தந்தையர் தின விழா இங்கே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தந்தையர் தின விழா குறித்த வரலாறை நாம் பார்க்கிற பொழுது உலக நாடுகளிலே கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு நாடுகளில் இன்றைய தினத்திலே தந்தையர் தின விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவானது அமெரிக்காவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டிலே இந்த விழா தொடங்கி இருக்கிறது. வாஷிங்டனில் தொடங்கி இருக்கிறது. அங்கே போர் வீரன் ஒரு ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்த்திய அந்த ஒரு மாவீரனுடைய தியாகத்தை போற்றுகின்ற வகையிலே அவருடைய மகள் இந்த நிகழ்ச்சியை எல்லோரும் அன்னையர் தினம் கொண்டாடுகிறார்கள், ஏன் நாம் தந்தையை போற்றக்கூடாது என்கின்ற எண்ணம் ஏற்பட்டு அவர்கள் மனுவாக கோரிக்கையை வைக்கிறார்கள். அதனை பரிசீலித்த அரசாங்கமும் தேவாலயமும் அந்த கோரிக்கையை ஏற்று தந்தையர் தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதே போல அன்னையர் தின விழாவை நாம் சொல்லணும். அன்னையர் தின விழாவை பார்த்தீர்கள் என்றால் ஆண்டுதோறும் மே மாதத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையில் அன்னையர் தின விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த அரசாங்கம் பெற்று அதனுடைய தந்தையர் தினத்தை ஜூன் மாதத்திலே மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையை கொண்டாட வேண்டும் என்று அது வலியுறுத்தியது. அதைத்தான் நாம் தேதியில் மாற்றம் வரும். இப்ப ஜெர்மனியில எல்லாம் பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் எப்படி கொண்டாடிக்கிறாங்க அப்படின்னாக்க, ஜெர்மனியில பெற்றோர்கள் அனைவரும் ஒண்ணு சேர்ந்து மதுபானங்களை அருந்திவிட்டு பொது இடங்களிலே மிக மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல்வேறு நாடுகளிலே தந்தையர் தினத்தை குழந்தைகள் அப்பாவுக்கு வாட்ச் வாங்கி கொடுக்கிறது, அப்பாவுக்கு ஒரு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்கிறது, துணிமணிகள் வாங்கி கொடுப்பது, பரிசு பொருட்களை அளித்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு விதமாக பல்வேறு வகையாக பல்வேறு நாடுகளிலே தந்தையர் தினம் கொண்டாடப்பட பட்டு வருகிறது. இன்றைக்கு நம்முடைய சேலம் மாநகர தந்தை அவர்கள் தலைமை தாங்குகிற இந்த நிகழ்ச்சியை நாம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனக்கு முன்பு பேசிய சொல்லரசர் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய தேச தந்தை காந்தி அவர்களுடைய படத்தை பிரசுரித்திருக்கிறார்கள். நான் இன்னொன்றையும் சொல்கிறேன், நாம் தமிழ்நாட்டிலே தமிழகத்தினுடைய தந்தை என்று சொன்னால் போயிட்டுமா? சரி, ஒரு அஞ்சு நிமிஷம். தமிழ் சமூகம் மேம்பட வேண்டும் என்பதற்காக திருக்குறளை படைத்திருக்கிறார்கள். மனித சமூகம் ஒரு இன்பமயமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக குறளை படைத்தார்கள். அந்த குறளை படைத்த திருவள்ளுவர்கள் தான் சொல்ல வந்த கருத்துக்களை சொல்லிவிட்டோம் என்கின்ற மனநிறைவோடு அந்த திருக்குறளை மட்டுமே படைத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. அப்பேற்பட்ட அந்த திருவள்ளுவர் நமக்கு கடமையை பல்வேறு கடமைகளை சொல்லியிருக்கிறார்கள். நான் ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். தந்தைக்கென்று ஒரு கடமையை சொல்கிறார்கள், மகனுக்கும் கடமையை சொல்கிறார்கள் என்பதை இங்கே குறிப்பிட்டு சொல்லுகிறேன். தந்தை என்று சொன்னால் உனக்கு ஒரு கடமை இருக்கிறது என்று திருவள்ளுவர் சொல்கிறார். என்னன்னா, தந்தை மகற்காற்று உதவி, தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்கிறார். தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். தந்தை மகனுக்கு ஒரு நன்றி நல்ல விஷயம் செய்யணும்னா இந்த மாதிரி சான்றோர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அவையிலே உனது மகன் முதல் வரிசையிலே அமரக்கூடிய தகுதியுடையவனாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் அவர்கள் நம்மை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
நூத்தி எண்பது குழந்தைகள் என்பது ரொம்ப சாதாரண, ரொம்ப கம்மி. இன்னும் அதிகப்படுத்தி கொண்டு வந்தீங்க அப்படின்னா உண்மையான ஒரு தனியார் பள்ளிக்கு உங்க குழந்தைகளை அனுபவிச்சு பள்ளி கல்வி பெற்ற பெருமை உங்களை சாரும். தந்தையர் தினத்துல ஏன் இதெல்லாம் உங்களை பேசுறோம் அப்படின்னா, நாங்க தந்தையர் தினம் கொண்டாட வந்தது பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உங்களுக்காக மட்டும்தான். அதனாலதான் இந்த கூட்டமே இன்னைக்கு நாங்க வந்து போட்டிருக்கோம். உண்மையாலுமே காரணம் என்னன்னா, இன்னும் சில மகான்கள்லாம் இருக்கிறாங்க. தேவா சார் இதுல வந்து பாத்தீங்கன்னா மண்டல குழு தலைவர் இந்த இடத்துக்கு வந்து காரை போட்டு கல்லு போட்டு கொடுத்தாலும் தேவாசாரோட ஒட்டி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களால முடிஞ்சது ஒரு லட்சம்.